Tube Tamil வணக்கம். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டார்மர், பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரான், ஜெர்மனியினுடைய சான்சலர் ஃபிரெட்ரிச் மேர்ஸ் ஆகிய மூவரும் இணைந்து பாலஸ்தீன பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு ஒன்றை காண்பதோடு பாலஸ்தீனம் தனிநாடு என்கின்ற பிரேரணையையும் நாளாவட்டத்தில் நடைமுறைப்படுத்தி முடிப்பதற்கான ரோட் மேப் என்று கூறப்படுகின்ற நிகழ்ச்சி திட்டத்தை வரைவதற்கு முடிவு செய்திருக்கின்றார்கள். இந்த நாடுகளினுடைய பாராளுமன்றங்கள் இதை ஏற்றுக்கொள்வதற்கும் தயாராகி கொண்டிருக்கின்றன. முதலாவது நேற்று வெள்ளிக்கிழமை இந்த மூன்று நாடுகளினுடைய தலைவர்களும் பாலஸ்தீனம் காசாவை பற்றி பேசினார்கள். இவர்கள் அமெரிக்காவையோ இஸ்ரேலையோ அல்லது இத்தாலியையோ பார்த்து கொண்டிருப்பதற்கு நேரம் கிடையாது. உலகம் இனி அமைதியாக இருக்க முடியாது என்ற இடத்திற்கு வந்திருக்கின்றார்கள். இதில் ஆக முக்கியம் ஜெர்மனியினுடைய சான்சலர் தான். ஜெர்மனி இஸ்ரேலுக்கு பெரிதும் நன்றி கடனுடைய ஒரு நாடாகவே இருக்கின்றது. ஹிட்லரின் நாஜிகள் ஆறு மில்லியன் யூதர்களை கொன்ற விவகாரத்தில் இழைத்த குற்ற செயல் காரணமாக ஜெர்மனி இஸ்ரேலியர்களுக்கு ஆதரவாக இருக்கின்றது, பாவ மன்னிப்பு போல. ஆகவே ஜெர்மனி கூட இப்பொழுது காசா பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்கின்ற இடத்திற்கு படியிறங்கி வந்திருப்பதுதான் இங்கிலாந்து பிரான்சை விட மிக முக்கியமான விடயமாக இருக்கின்றது. முதலாவது யுத்த நிறுத்தம் வேண்டும். இரண்டாவது உணவு உதவிகளை இஸ்ரேல் தடுக்காமல் இருக்க வேண்டும். மூன்றாவது உதவிகளை அவசரமாக வழங்க வேண்டும். இந்த இடத்தில் இஸ்ரேல் திடீரென குறுக்கிட்டு உணவுப் பொருட்களை லாரிகளில் கொண்டு வர வேண்டாம், அதை குழப்புவதில் ஹமாஸ் முக்கிய பாத்திரம் வகிக்கின்றது, எனவே ஆகாயத்தில் இருந்து வீசுங்கள் என்று கூறியிருக்கின்றது. பரசூட்டில் இருந்து உணவுப் பொருட்களை வீசுங்கள் என்றால் இது ஒன்றும் புதிய நடைமுறை அல்ல. முன்னர் வீசிய பொழுது அது கடலில் விழுந்து அதை எடுப்பதற்கு மக்கள் கடலில் பாய்ந்து இறந்தவர்கள் பலர். அதை ஒரு தடவை எடுத்தவர்கள் மீண்டும் எடுப்பது போல எடுப்பதனால் சரியான முறையில் அதை பிரித்து கொடுக்க முடியாமலும் இருக்கின்றது. அது எங்கே விழும் என்றும் சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில் இது பொருத்தமானது அல்ல, கடந்த காலங்களில் தோல்வியடைந்த ஓர் அனுபவம் என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய U N R W A பணியாளர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆனாலும் கூட பிரிட்டன் பிரதமர் கெய் ஸ்ட்ரமர் ஒரு விடயத்தை சொல்லுகின்றார். இப்பொழுது எல்லாம் தலைக்கு மேல் வெள்ளம் போய்விட்டது, மக்கள் மரணத்தின் விளிம்பில் கிடக்கின்றார்கள், ஏதோ ஒன்றை செய்தாக வேண்டும் என்றும் பாரசூட்டில் உணவை வீசுவதற்கு பிரித்தானிய பிரதமர் கெய்ர் ஸ்டமரே பொறுப்பாக இருக்க போகின்றார் என்று கூறப்படுகின்றது. லாரிகளில் பொருட்கள் வருகின்ற பொழுது மக்கள் கும்பலாக ஓடுகின்ற காரணத்தினால் அவர்களை சுட்டு தள்ளுகின்ற இஸ்ரேல் பரசூட்டில் இருந்து உணவுப் பொருட்கள் வருகின்ற பொழுது அவர்களை சுடாமல் இருப்பார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்பதை கேட்கவில்லை. மேலும் வைத்தியத்துறை தகவல்களின்படி இப்பொழுது நான்கில் ஒரு பங்கு சிறார்களும் நான்கில் ஒரு பங்கு கர்ப்பிணிகளும் பட்டினி மரண விளிம்பில் இருக்கின்றார்கள் என்று கூறுகின்றது எம் எஸ் எஃப் என்கின்ற இந்த வைத்திய பிரிவு. ஆனால் ஆகாயத்தில் இருந்து வீசுவதற்காக தேர்வு செய்யப்பட்ட உணவுகளின் பட்டியலை பார்த்த வைத்தியர்கள் கடும் சீற்றம் அடைந்திருக்கின்றார்கள். பட்டினியாகி குடல் வற்றி உணவை உட்கொள்ள முடியாத அளவிற்கு அவர்களுடைய நிலை சென்றிருக்கின்றது. ஆகவே அவர்கள் சாப்பிடுவதற்கான சிறப்பு உணவை, அதாவது உண்ணாவிரதம் இருந்தவருக்கு வழங்குகின்ற முதல் கட்ட உணவையே வீச வேண்டுமே அல்லாமல் சாதாரண ஆரோக்கியமாக இருப்பவர்களாக நினைத்து கொண்டு உணவுப் பொருட்களை வீசுகின்றார்கள். கள நிலவரம் தெரியாமல் இவர்கள் நடக்கின்றார்கள் என்று வைத்தியர்கள் குற்றம் சுமத்தி இருக்கின்றார்கள். மேலும் வைத்தியர்கள் கூட அங்கு சரியான முறையில் வாழ முடியாமல் இருக்கின்றது. இதுவரை இருபத்தி எட்டு வைத்தியர்கள் கைது செய்யப்பட்டு சிறைகளில் அடைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களில் இருபத்தி ஒரு வைத்தியர்கள் நானூறு தினங்கள் தாண்டிவிட்டன, இன்னமும் விடுதலையாகவில்லை. இஸ்ரேலினுடைய ஐடிஏ படைப்பிரிவு அவர்களை விடுதலை செய்வதற்கு மறுக்கின்றது. இந்த நிலையில் ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனத்தினுடைய செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்டராஸ் உலக சமுதாயத்தை குற்றம் சுமத்தி இருக்கின்றார். இவ்வளவு பெரிய மனித பேரவலம் நடைபெறுகின்றது, அதுவும் இந்த நாகரிக மனிதர்கள் உலகில் நடைபெறுகின்றது. நீங்கள் எல்லாம் மௌனமாக இருக்கின்றீர்களே, நீங்கள் என்ன இரக்கம் இல்லாத மனிதர்களா என்று உலக சமுதாயத்தை பார்த்து கேட்டிருக்கின்றார். இரண்டாவது, ஒரு தார்மீக நெருக்கடி ஏற்பட்டிருக்கின்றது, இதை கூட கண்டுகொள்ளாமல் இருப்பீர்களாக இருந்தால் நாங்கள் என்னதான் செய்வதென்று அவர் கேட்டிருக்கின்றார். இந்த கேள்விக்கு உலக நாடுகளினால் பதில் கொடுக்க முடியாத அளவிற்கு உலகம் சமநிலை அற்று இருக்கின்றது. பழைய உலக ஒழுங்கு தோல்வியடைந்து விட்டது. பழைய உலக ஒழுங்கினுடைய ஐக்கிய நாடுகள் ஸ்தாபனம் வீட்டோ அதிகாரத்தை ஒரு சிலருக்கும் மற்றவர்களை சாதாரணமானவர்களாகவும் வைத்து ஏற்றத்தாழ்வான ஒரு கட்டமைப்பை கொண்டு வந்த காரணத்தினால் தான் இப்பொழுது இந்த சகதிக்குள் உலகம் வந்து நிற்கின்றது. எனவே உலக நாடுகளுக்கு இரக்கம் இல்லாமல் போவதற்கு ஐக்கிய நாடுகள் சபையும் ஒரு வகையில் பொறுப்பாக இருந்திருக்கின்றது என்கின்ற வருத்தம் அவர்களுடைய உள்ளத்தில் மறைபொருளாக இருக்கின்றதா என்பது குறித்து ஐக்கிய நாடுகள் சபை எந்த ஒரு கருத்து கணிப்பையும் உலக அரங்கில் எடுக்காமல் மௌனமாக இருந்தே இத்தகைய கருத்துக்களை கூறி வருகின்றது என்பதையும் மறுப்பதற்கு இல்லை. அதேவேளை பிரான்ஸ் கொண்டு வருகின்ற பாலஸ்தீனர்களுக்கான தனிநாட்டு தீர்மானத்தை அமெரிக்கா கடுமையாக எதிர்த்திருக்கின்றது. இது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு செப்டம்பர் மாதம் வருகின்ற பொழுது பழைய குருடி கதவை தரவடி என்றது போல அமெரிக்கா நடக்க போகின்றது. இதற்கு காரணம் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ சற்று முன்னர் வெளியிட்டிருக்கும் பதிவில் பிரான்சும் இங்கிலாந்தும் ஜெர்மனியும் எடுத்திருக்கின்ற இந்த முடிவு பொறுப்பற்ற முடிவாக இருக்கின்றது. பாலஸ்தீனர்களுக்கு தனிநாடு என்பது கடைசியில் ஹமாஸ் அமைப்பு செய்தது சரி போலவும் அவர்களுடைய பிரச்சாரத்திற்கு துணையாவதாகவும் அமைந்திருக்கின்றது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் ஏழாம் திகதி ஆயிரத்தி இருநூறு இஸ்ரேலியர்களை ஹமாஸ் அமைப்பு கொன்றது. இந்த இஸ்ரேலியர்களுக்கு துரோகம் செய்வது போல அமையும் இந்த பிரச்சனையை தீர்த்து காசாவிற்கு ஒரு தனி நாடை வழங்குவோமாக இருந்தால் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்பொழுது காசாவில் இறந்து போன அறுபதாயிரம் பேரையும் அவர் என்னவாக நினைத்திருக்கின்றார் என்பதை அந்த செய்தியில் காண முடியவில்லை. அதேவேளை பிரான்சிய அதிபரையும் அவர்கள் கேலி செய்திருக்கின்றார்கள். இதற்கு முன்னர் பாலஸ்தீன அதிபர் முகமது அப்பாஸிற்கு அவர் எழுதிய கடிதத்தில், இன்று காசாவில் போரை நிறுத்துவதே முக்கியமானது, இரண்டாவது பொதுமக்களுக்கு அவசர உதவி சென்றடைவது அதைவிட முக்கியமானது, அதற்கான உதவிகளை வழங்குவது, இதற்கான முழுமையான அங்கீகாரத்தை இஸ்ரேல் வழங்க இஸ்ரேலுக்கு ஒத்துழைப்பது, அதன் மூலம் மத்திய கிழக்கில் சமாதானத்தை ஏற்படுத்துவது என்று இஸ்ரேலின் பக்கமாகத்தான் அவர் தன்னுடைய கருத்தை எழுதியிருந்தார். இப்பொழுது இஸ்ரேலுக்கு முற்றிலும் எதிர்மாறான அந்தர் பல்ட்டியை விட மோசமான ஆகாச பல்ட்டி அடித்திருக்கின்றார் என்று அவருடைய கடிதத்தையும் காட்டி இந்த குறிப்புரையை எழுதியிருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது பாலஸ்தீனத்தில் அறுபதாயிரம் பேர் மரணித்து விட்டார்கள். ஒவ்வொரு நாற்பது பேருக்கும் ஒருவர் என்ற அடிப்படையில் இஸ்ரேலிய படைகளினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இதற்கு பின்னரும் அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்காமல் இதற்கு இன்னமும் காலம் இருக்கின்றது என்று இத்தாலியினுடைய பிரதமர் ஜியோர்ஜியா மெலோனி கூறியதையும் இங்கு மறுப்பதற்கு இல்லை. அதேவேளை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஒரு வாரத்தில் இந்த பிரச்சனையை தீர்க்கின்றேன் என்று அதிகாரத்திற்கு வந்தார். இன்று வரை அவரினால் அந்த பிரச்சனையை தீர்க்கவே முடியாமல் போயிருக்கின்றது. மேலும் அவர் இப்பொழுது கருத்துரைக்கின்ற பொழுது எந்த விதமான அமைதியும் வர முடியாத அளவிற்கு ஹமாஸ் அமைப்பினர் எல்லாவற்றையுமே தடுக்கின்றார்கள், அவர்களை பொறுத்தவரையில் மரணிக்கவே விரும்புகின்றார்கள் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறி இஸ்ரேலின் பாணியில் போரை ஆதரிப்பது போன்ற கருத்தை கூறி இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்பதில் கஷ்டம் இருக்கின்றது, பணைய கைதிகளை நாங்கள் விடலாம், ஆனால் கடைசி பத்து பேரை விடுவிப்பது மிக மிக கடினமானது என்று அவர் கூறியிருக்கின்றார். எனவே கடைசி பத்து பேருக்காக இஸ்ரேலும் அமெரிக்காவும் காத்திருக்காது என்கின்ற நிலைதான் இப்பொழுது இருக்கின்றது. எனவே இந்த இடத்தில் பாலஸ்தீனர்களினுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு மேலும் சிறிது காலம் பொறுக்க வேண்டும் என்று இத்தாலி பிரதமர் கூறியது அவருடைய கருத்தல்ல, அமெரிக்காவினுடைய கருத்து என்பதை வரும் நாட்கள் காட்டலாம். ஆனால் இதில் முக்கியமான விடயம், இந்த போரில் யாருமே வெற்றி பெற முடியாது, எந்த ஒரு போரிலும் வெற்றி பெற்றவர் என்று யாருமே இல்லை என்பது மிகப்பெரிய உண்மையாகும். அதை இவர்கள் இந்த போரின் முடிவில் கண்டுபிடிக்கலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.